தந்தி டிவியை தெறிக்க விட்ட சீமான் தங்கை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். தந்தி டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க. இதில் வந்து சிறப்பு அழைப்பாளர்கள்லாம் அழைத்து பேசுவாங்க. அதில் பத்திரிகையாளர் அப்படிங்கிற ஒரு சார்பில் நாச்சியாள் சுகந்தி அவர்களை வந்து அங்கே பங்கேற்க வைக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களை வந்து இந்த மாதிரி சாத்தான்கள்னு சொல்லிட்டாரு, கிறிஸ்தவர்களையும் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதத்தை அங்கே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்தவர்களும் இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்களும் இருக்கும்போது ஒரு தெரியான கேள்விகளை அவங்க கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அதை வந்து நம்மளால் இது காணொலியோட பதிவிட முடியாது. ஏன்னா ஒரு இரண்டு நிமிடத்துக்கு கிட்டத்தட்ட இருக்க அந்த காணொலியை நான் வந்து ஒரு ட்விட்டரில் பதிவிட்டு அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் தங்கை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த விடயம் வந்து கருத்து ரீதியாக சரி அப்படின்னு நம்ம பேச வந்தாலும் கூட வாக்கு அரசியலில் இது ஒரு பிரச்சனையை உண்டாக்குங்கிறது நமக்கு தெரியுங்கிறத அவங்க பதிவு செய்கிறாங்க. அதே நேரத்தில் வெறும் வாக்குக்காக அண்ணன் சீமான் அவர்கள் அதை பேசவில்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம்தான். அதில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதற்கு உங்களுக்கு கோபம் வருகிறது என்றால், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் பார்த்து கோபம் வருகிறது என்றால், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணி, அதாவது கவர்மெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்க விஷயம், இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்யணும் அப்படிங்கிறதுல இருபத்தி அஞ்சு வருஷமாக ஜெயிலில் இருக்க ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் லீவ் பரோல் கொடுங்கன்னு கேட்கும்போது என்ன விஷயத்தை பதிவு செய்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் வெளிவருவதால் அங்கே இருக்கவங்களுக்கு ஆபத்து ஏற்படும், பாஜக நபர்களுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழக அரசு, பாஜகவை எதிர்க்கக்கூடிய அரசுன்னு சொல்லப்படுகிற இந்த தமிழக அரசு வந்து ரிட்டன் ஜியோவில் எழுதி கொடுக்குது. அந்த இஸ்லாமியர்களை அப்பாவி என பேசவும் செய்கிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய அநீதியும் இழைத்து கொண்டிருக்கிறது. இதற்கு உங்களுக்கு கோபம் வரணுமா இல்லையா அப்படின்ட்டு நெறியாளர் தடுக்க தடுக்கவும் விடாமல் அதை நான் பேசியே ஆவேன், இதை நான் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோபத்தோடு அதை பதிவு செய்த அக்கா நாச்சியாள் சுகந்தி அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இஸ்லாமியர்கள் நிஜமாக வந்து இந்த விஷயத்தை முதல்ல உணரணும். ஏன்னா நமக்கானது நம் மக்களுக்கானது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கோவப்படுங்க. அந்த மதம் அப்படிங்கிறது அது நீங்கள் பின்பற்றக்கூடியது, தனி ஒரு மனிதன் அதை பின்பற்றலாம், அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு சமூகமாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் சமூகத்துக்குள்ளே எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எது தேவையோ அதை பின்பற்றி அதற்காக குரல் கொடுங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். நிறைய இஸ்லாமியர்கள் இதற்காக குரல் கொடுக்குறாங்க, அவர்களை பற்றி இதில் பேசல. அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சுக்கு ட்ரிகரான அந்த இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். சில பேர் இரநூறுபா வாங்கிட்டு என்ன ஆனாலும் கத்துவாங்க, அவர்களுக்கு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா அவர்கள் உண்மையான நபியை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அக்கா பேசிய அந்த காணொலியை வந்து நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு இது உள்ள பின் பண்ணி கொடுத்துருக்கேன். நிச்சயமாக எல்லாருமே பாருங்கள். அவர்களுடைய அந்த அறச்சீற்றம் நிச்சயம் எல்லாருக்கும் புரியும் நான் நினைக்கிறேன். சீமான் தங்கையின் அந்த சிறப்பான பேச்சுக்கு உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.